Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, எந்த டாக்டரை பார்த்தோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க, ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லலாம் நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து சனிக்கிழமை வீட்டை விட்டு லேட்டாக தான் கிளம்புனோம். வீட்டிலேயே வந்து காலை சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு லேட்டாக தான் கிளம்பி வந்தோம். கிளம்பும் போதே பத்தே கால் இருக்கும். கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா வீட்டில் வானம் மூடிக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி, நம்ம வந்து சொட்ரு போட்டு போகலாமா வேணாவான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, நம்ம தான் ஃபுல் ஸ்லீவ் ட்ரெஸ் தானே போடுறோம், எதுக்கு சொட்ரு அப்படின்னு சொல்லி போடாமல் வந்துட்டேன். நான் சொட்ரு போடாமல் வந்தது தாங்க ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா இந்த நிமான்ஸ் ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்துட்டோம்னா இது சரௌண்டிங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து குளு குளுன்னு தான் இருக்கும். ரொம்பவுமே மரங்கள் இருக்கும். அதனால வந்து எப்போவுமே குளிராக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு வந்து வானம் மூடிக்கிட்டு, அதாவது தமிழ்நாட்டில் புயலுன்றதுனால வானம் மூடிக்கிட்டு அப்பப்போ மழை சாரல் மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டு ரொம்பவுமே வந்து கிளைமேட் குளிராக இருந்துச்சு. குளிர் அடக்கி அடக்கி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தலைவலி அதிகமாகிடுச்சு. நீங்கள் யாராவது குழந்தைய கூட்டிகிட்டு வரீங்கன்னா நம்ம எப்போவுமே குழந்தைக்கு சொற்று போட்டுருவோம். ஆனால் நாம் வந்து நம்மளை கவனிக்க மாட்டோம். இந்த ஹாஸ்பிட்டல் வரும்போது சொற்று போட்டுக்கிட்டு நல்லா வந்து ஸ்காப்பெல்லாம் கட்டிட்டு வாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து எப்போவுமே வந்து குளிராகவே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் நிமான்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் காட்டணும்னு சொல்லி போன வாரமே சொல்லிட்டு இருந்தேன். நிமான்ஸ் ஹாஸ்பிட்டலில் போன வாரம் வந்து டாக்டரை பார்த்தாச்சு. டாக்டரை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே பார்த்திங்கன்னா, அதாவது வெளியே வர்றதுக்கே வந்து அஞ்சு மணி ஆயிடுச்சு டாக்டரை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி எதுவுமே வந்து பார்க்க முடியல. அதுக்காக தான் சரி இந்த வாரமும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக தான் போனோம். போனால் அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து வீல் சேர் ப்ரொவைட் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஓபிடி எங்கே போனாலுமே வீல் சேர் இருக்கும். பேஷண்ட்டை வந்து உட்கார வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து வைஷுமா வந்து வீல் சேரில் உட்கார விரும்பவே மாட்டேங்கிறா. அவள் வந்து வீல் சேரில் மூவ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப வருஷம் ஆகுதுன்னே சொல்லலாம். அவளுக்கு வந்து அது பிடிக்கல. அதில் வந்து உட்கார வச்சாலே அழுகிறா. எப்போ அம்மா தூக்கு தூக்குன்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டு இருந்தா. இருந்தாலும் சரி இப்படியே தூக்கிட்டு இருந்தா ஆகாது இல்லையா, நான் மட்டும்தான் தூக்கிட்டு இருக்கேன். அதாவது அவங்க அப்பாவும் நானும் மாற்றி மாற்றி தான் தூக்குறோம். இருந்தாலும் வந்து கை வலி வந்து வந்துடுது. அதனால வந்துட்டு கொஞ்ச நேரம் வீல் சேரில் உட்கார வச்சுட்டு வெளியே வராண்டாலே வந்து பாப்பாவை வந்து மூவ் பண்ணி விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தேன். ஓகே, நிமான்ஸ் ஹாஸ்பிட்டல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எப்போவுமே வந்து காலையிலே வந்துடுங்க வந்துருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா காலையில் எட்டு மணிக்கெல்லாம் டோக்கன் போடுவாங்க. எட்டு மணிக்கு முன்னாடியே வந்து க்யூவில் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் ஃபஸ்ட்டு சீக்கிரமாக பார்த்துட்டு என்னென்ன அவங்க சொல்கிறாங்களோ அது எல்லாமே இது பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கார்டு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க, ஃபைல் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஃபைல் கார்டில் வந்து உங்களுக்கு வந்து பிபிஎல் கார்டு இருக்குது அப்படின்னா பிபிஎல் கார்டை வந்து சொல்லணும், மென்ஷன் பண்ணணும். நாங்கள் வந்து பிபிஎல் கார்டு வச்சுருக்கோம்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தான் நம்ம வந்து கார்டே ஓப்பன் பண்ணணும். அதாவது நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் நம்பர் இருக்கு இல்லையா, அதே ஓப்பன் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பிபிஎல் கார்டு இருந்தால் ஃப்ரீயாக இருக்குங்க. இப்போ வந்து டாக்டருக்கு இப்போ நம்ம ஃப்ரீயாக பார்க்குறோமா, அது எப்போவுமே ஃப்ரீ தான், அதை விடுங்க. டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர் மெடிசன் எழுதி தருவாங்க. டாக்டர் எழுதி கொடுத்த ஸ்லிப்பை வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு, அதாவது வெளியேன்னா ஹாஸ்பிட்டல் வெளியே கிடையாது, அந்த ஓபிடி வந்து வெளியே வந்து விசாரணை கவுண்டர்னு இருக்கும். அந்த விசாரணை கவுண்டரில் போயிட்டு இது மாதிரி வந்து நாங்கள் பிபிஎல் கார்டு வச்சுருக்கோம், எங்களுக்கு வந்து ஃப்ரீ மெடி மெடிசன் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து அந்த கார்டில் வந்து என்ட்ரி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃப்ரீ ட்ரக்ஸ்ன்னு நிறைய மெடிக்கல் ஷாப் இருக்கும், அங்கே போயிட்டு மெடிசன் வாங்கிக்கலாம். நிமான்ஸில் வந்து நிறைய இடத்துல ஃப்ரீ தாங்க. ரொம்பவுமே வந்து ட்ரீட்மெண்ட் நல்லாவே இருக்கும், ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவே பார்ப்பாங்க. என்னடா ரோடெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டான்ஸ் ஆடிட்டு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு கடை ஓப்பனிங் ஆட்டுக்கு. அதனால தான் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்தேன். ஓகே, டாக்டர் என்ன சொன்னாங்க, எந்த டாக்டரை பார்த்தேன்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஓகே, நாங்கள் வந்து யாரை பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீச் தெரபிஸ்ட், ஃபிசியோதெரபிஸ்ட் இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்தோம். போனதுமே வந்துட்டு ஸ்பீச் தெரபிஸ்ட்டு தான் போயிட்டோம். போனதும் வந்து அவங்க அசஸ்மெண்ட் எல்லாம் எடுத்தாங்க. அசஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் இயர் கழிச்சு போகிறோம் அப்படின்னா திரும்பவுமே வந்து அசஸ்மெண்ட் எடுப்பாங்க. எப்படி எப்படி இருக்கா, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அவ இப்போ என்னென்ன பண்றா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றது கூட அப்பதான் வந்து பண்ணுவாங்க. போனதுமே பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் வந்து எடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் படிப்பாங்க இல்லையா, இப்போ வந்து கத்துக்கிறவங்க, அவங்க தான் வந்து கேள்வியெல்லாம் கேட்டு அசஸ்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அசஸ்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட் டாக்டர், அவங்க தான் டாக்டர்னு நினைக்கிறேன், அவங்க வந்து மெயினான ஆளுக்கிட்ட கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. அவங்க வந்து சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ என்ன பிரச்சனைக்காக நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகேவா, கன்னடாவில் கேட்டாங்க. நான் வந்து சொன்ன வைஷ்மா வந்து இப்போ வந்து சாப்பிடும்போது அடிக்கடி கிடையாது, ரேராக வந்து சாப்பிடும்போது அவளுக்கு வந்து ரொம்பவே மூச்சு தடுமாற்றம், அதாவது மூச்சு தடுமாறுறா, ஓ ஓ ஓ சவுண்ட் வருது அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி எப்போ ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
எப்போவாவது ஒரு வாட்டி தான் ஆகுதுன்னு சொன்னேன். எப்போவாவது ஒரு வாட்டி ஆனால் பரவாயில்ல, அடிக்கடி வந்து இது மாதிரி ஆகக்கூடாது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு வந்து எது சாப்பிடும் போது எது சாப்ப சாப்பிட வைக்கும் போது வந்து இப்படி ஆகுது அப்படின்னு சொல்றத வந்து நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா ஃபுட்டு சாப்பிடும் போதும் இப்படி ஆகுதா, இல்லை ஏதாவது குறிப்பிட்டது ஊட்டும் போது மட்டும் இப்படி ஆகுதான்னு சொல்லி வந்து அப்படின்றத வந்து நோட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சிட்டிங் பொசிஷன், வைஷுமாக்கு வந்து எல்லா ஃபுட்டுமே ஒரே பொசிஷன்ல நான் ஊட்ட மாட்டேன். அதாவது கஞ்சி ஊட்டுறேன் அப்படின்னா மடியில வந்து படுக்க வச்சு இப்படி தலையை தூக்கிட்டு ஊத்துவேன். இது மாதிரி வந்து நிறைய பொசிஷன்ல தான் அவளுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன். ஆனா படுக்க வச்சு ஊட்டவே கூடாது அப்படின்னு வந்து நூறு சதவீதம் வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் சரி படுக்க வச்சு ஊட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி அமைச்சிருக்காங்க. அதனால அதை வந்து இதுக்கப்புறம் பண்ண போறது கிடையாது. வைஷுமா வாயில எவ்வளோ போதோ அவ்வளோ போகட்டும். அதனால வந்து அவளுக்கு எந்த பொசிஷன் கரெக்டா இருக்கோ அந்த பொசிஷன்ல ஊட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் கிராஸு இப்படி இப்படி மட்டும் ஊட்டவே கூடாதான், இப்படி தலையை முன்னாடி கொண்டு வந்து ஊட்ட சொல்லியிருக்காங்க. பாதி வெளியே போனா கூட சரி தலையை வந்து முன்னாடி கொண்டு வந்து ஊட்ட சொல்லியிருக்காங்க. நானும் பார்த்தீங்கன்னா வைஷ்மாக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொசிஷன் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவ வந்து இவ எப்படி சாப்பிடும் போது வைஷ்மாக்கு வந்து மூச்சு திணறல் உண்டாகுது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இந்த அட்வைஸ் தான் கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு படுக்க வச்சு ஊட்டவே கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு பொசிஷன் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. எந்த பொசிஷன்ல ஊட்டும் போது அவ வந்து கம்ஃபர்டபுளா சாப்பிட்றா, அதுக்கப்புறம் எந்த சாப்பாடு சாப்பிடும் போது அவளுக்கு வந்து மூச்சு திணறல் வந்து ஆகுது, இதையும் வந்து நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிகமாக வந்து இது மாதிரி ஆயிக்கிட்டே இருக்குது, மூச்சு திணறல் வந்து தினமும் சாப்பிடும் போது ஆகுது, அது கண்ணெல்லாம் தண்ணி வருது, மேலெல்லாம் போகுது அப்படின்னா உடனே வந்து கூட்டு வர சொல்லியிருக்காங்க. ஓகே, அது மாதிரி ஆகாது, நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், பொசிஷன் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பிக்சர் கம்யூனிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பிக்சர் கம்யூனிகேஷன் வந்து நான் வந்து கொஞ்ச நாள் ஸ்டார்ட் பண்ணுவேன், அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் வந்து பிக்சர் கம்யூனிகேஷன் தான் அவள் வந்து பண்ணணும். அப்பா அம்மா ஃபோட்டோ காட்டணும், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றது ஃபோட்டோ, இது எல்லாமே வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்து அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் நான் பண்ணும்போது உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இங்கே வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் நீட்டாக வந்து நம்மளுக்கு கிளாஸ் எடுத்து விட்டுருவாங்க. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகணும். ஓகேவா? ஓகே, இதுதான் வந்து ஸ்பீச் தெரப்பி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ
நான் Vaishu என்கிட்ட அடி வாங்க போடுமா.
சும்மா இருப்பா. பிசியோதெரபிஸ்ட் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
பாப்பா வந்துட்டு முட்டி போட்டு உட்கார வைக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து முட்டி போட்டு உட்கார வைக்கிறத தவிர்த்திடுங்க. அதுக்கப்புறம் வந்து சம்மணங்கால் போட்டும் உட்கார வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எதுக்காக சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து இப்போ பின்னாடி இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்க வேண்டியது வந்து இப்படி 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 ஆயிருக்கு. அதை வந்து நான் சொன்னேன், நான் டவுட் சொன்னேன், இது மாதிரி இப்படி ஆயிருக்கு, அந்த மாதிரி சமயத்துல பாப்பா வந்து அழுகுறாளா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமா அழுகுறான்னு சொன்னேன். அதனால வந்து நீங்க சம்மணங்கால் போட்டு உட்கார வைக்காதீங்க, அவளை வந்து கம்பல் பண்ணாதீங்க. உட்கார வைக்கும் போது ஆஹ் சம்மணங்கால் போட்டு உட்கார வைக்கும் போது அவ வந்து கம்ஃபர்டபுளா இருக்கா, அழுகாம இருக்கா அப்படின்னா ஓகே. இல்ல அவ அழுகுறான்னா உடனே வந்து படுக்க வச்சிருங்க. அதுவும் படுக்க வைக்கிறது வந்து மல்லாக்க கிடையாது, குப்புற படுக்க வைக்க சொல்லியிருக்காங்க. நிறைய டைம் வந்து குப்புற படுக்க வச்சு அவ முன்னாடி வந்து பொம்மை போட்டு ஆக்டிவிட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இவங்களும் எனக்கு வந்து கிளாஸ் எடுத்திருக்காங்க. அதையுமே வந்து நான் வந்து பாப்பா கூட பண்ணும்போது உங்களோட வந்து வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்பிளிண்ட் வந்து போட்டு விட சொல்லியிருக்காங்க. காலுக்கு வந்து ஏ ஃபோர் ஷூ இருக்கு, அதை வந்து போட்டா அழுகுறா அப்படின்னு சொன்னேன். தூங்கும் போது மட்டும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பிளிண்ட், ஸ்பிளிண்ட்னா பார்த்தீங்கன்னா கால் இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்து ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும். அதாவது நான் நான் காட்டுறேன் ஓகேவா. அதை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, அதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது வந்து வாங்கணும் ஓகேவா. அது வந்து பாப்பாவுக்கு வந்து வாங்கணும். ஆனால் இன்னும் வந்து காசு கட்டலை, நாங்கள் ஆர்டர் மட்டும் பண்ணியிருக்கோம். பாப்பா வந்து கால் சின்னது இல்லையா, அங்கே வந்து பெரிய ஆளுங்களை மாதிரி பெருசு பெருசாக தான் இருந்துச்சு, பாப்பா கால் அளவுக்கு வந்து இல்லை. அதனால வந்து ஸ்பிளிண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதோடைய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ரெண்டு காலுக்கும். அவ வந்து அழுகுவாதான், தூங்கும் போது தூங்கும் போது மட்டும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எது மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி, அதாவது பெரிய மெயினான டாக்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க வந்து சேர்ல உட்காந்துருப்பாங்க. அவங்க உட்காந்துட்டு இது இது பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைனிங்ல இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து பண்ணுவாங்க, பண்ணி காட்டி இதெல்லாம் வீட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இது இதுதான் வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து பாப்பா வந்து அவ அழுதா அப்படின்னா அவளை வந்து சிட்டிங் சம்மணங்கால் போட்டு உட்கார வைக்கிறத வந்து தவிர்க்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து இனிமேல் நம்ம பண்ண போறோம். பாப்பா வந்து சேர்ல உட்கார வைக்க சொல்லியிருக்காங்க. சேர்ல வந்து அவளை கம்ஃபர்டபுளா உட்கார வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே கீழே ஸ்டூல் மாதிரி அவ பாதம் வந்து எப்பவுமே வந்து தொங்கக்கூடாதாம், பாதம் வந்து தொங்கக்கூடாது, கால் வந்து கீழே தரையில படுற மாதிரி, இல்லைன்னா அவ கால் வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டூல் போட்டு அதுல வந்து காலை எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. தொங்க விடக்கூடாது, தொங்க விட்டா இன்னும் வந்து டைட்னஸ் அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொன்னாங்க, ஓகே, இன்னும் வந்து நிறைய சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாப்பாக்காக வந்து ஒரு சேர் ரெடி பண்ண சொன்னாங்க. நம்ம வந்து ஊர்ல வச்சிருக்கோம் இல்லையா பாப்பா வந்து பெட்ரோ சேரு, அது மாதிரி சேர் வந்து அங்கேயுமே வச்சிருக்காங்க. அதை வந்து காமிச்சு இது மாதிரி பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிங்கன்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்கார் கார்பெண்டர் தான் சார் பண்ணிக்கிறோன்னு சொன்னேன். ஓகேம்மா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சேர் வந்து இப்போ பாப்பாவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணோம். பாப்பா இப்போ இருக்கிற ஹைட்டுக்கு வந்து ரெடி பண்ணோம். ஊர்ல வந்து பாப்பாவோட சேர் இருக்கு. ஆனா அந்த சேரை இப்ப யாரு போய் எடுத்துட்டு வர்றதுன்னு தெரியல. ஓகே பார்க்கலாம். ஓகேவா, சேர் பண்ணலாமா இல்ல ஊருக்கு போனா எடுத்துட்டு வரலாமான்னு சொல்லி அதை பார்க்கலாம். Okay friends, speech therapy okay friends speech தெரப்பியும் பிசியோதெரப்பியும் இதை தான் வந்து சொன்னாங்க. அவங்க வந்து எப்படி எப்படி எனக்கு வந்து சொல்லி கொடுக்க சொல்லி சொன்னாங்களோ அதை நான் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களோட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க. அதுவும் வைஷுமா மாதிரி எங்கள் வீட்லேயும் ஒரு குட்டி பாப்பா இருக்கா, ஏஞ்சல் இருக்கான்னு சொல்லும் போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. மேபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.